நிலாப்பில கும்மி பார்த்தீங்கன்னா பாட்டுல அழகா சொல்லுவாங்க. பச்சை பில்லுந்தாமரே பத்து சூமே அமடி மயிலே பத்து சூமே சொல்லடி குயிலே பசுமாடும் தாமரே திங்கவில்லை ஈச்சம்பில்லுந்தாமரே எட்டு சூமே அமடி மயிலே எட்டு சூமே சொல்லடி குயிலே எருமைகளும் தாமரே திங்கவில்லை. பத்து கட்டு இருக்குது, மாடு திங்கில மெகுத்து கிடக்குது.
ம்.
எட்டு கட்டு இருக்குது, எருமை சாப்பிடல மெகுத்து கிடக்குது. இங்க பாருங்க, நீங்க கடனுக்கு காரை வாங்கி போட்டு கண்ணாடி ஏத்திட்டு கமுக்கமா போறவங்க நீங்க. நாங்க காளமாட்டு வண்டி பூட்டிட்டு காலரை தூக்கிட்டு கௌரவமா லக்க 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 லக்கான்னு போறவங்க.
ஏ லக்க லக்க லக்கன்னு போவீங்களா?
கிராமத்துல நாங்க ஓடி ஆடி பண்டிகை பண்டிகையை முழுசா கொண்டாடுவோம்.
ம்.
அவங்க ஓடவும் முடியாம ஒளியவும் முடியாம ஒப்புக்கு கொண்டாடுவாங்க.